Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா ரெசிஸ்டன்ஸ், அதாவது எதிர்ப்பு. என்னோட கூட சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எடுத்துக்கோங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆமீன். இன்னைக்கு உங்களோட டெஸ்டினி, அதாவது தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அழைப்பா இருக்கலாம், தேவன் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற ஒரு தேவனோட சித்தமா இருக்கலாம், அதை நீங்க அடைய விடாதபடிக்கு எப்படிப்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும், இங்க பாருங்களேன், அது எப்படியா நீதிமானுக்கு வரும் துன்பங்கள், துன்பங்கள் அநேக விதமா வரும். அது துன்பங்கள் எதுக்கு வருதுனாக்க, உங்களை உங்களோட அந்த தேவன் வைத்திருக்கிற சித்தத்தையும் அந்த டெஸ்டினியை அடைய விடாதபடிக்கு அது என்னவா இருக்கு, உங்களை எதிர்த்து கொண்டு வருது. அப்போ அதை எதிர்கொள்ள, அதை மேற்கொள்ள தேவன் என்ன செய்யறாரா, துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனா கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஒவ்வொரு துன்பம் எல்லாவற்றிலையும், இந்த துன்பம் அந்த துன்பம்னு இல்லை. இன்னைக்கு காலையில நீங்க எந்த துன்பத்தை குறித்து நீங்க வருத்தத்தோட இருக்கீங்க? கடன் பிரச்சனையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், வியாகுலங்கள், இல்ல ஒரு வெளியில கூட சொல்ல முடியாத ஒரு நிந்த அவமானங்கள், பாரங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், ஆவிக்குரிய விஷயங்களை, யுத்தங்கள், எதுவா வேணாலும் இருக்கலாம். துன்பம் எப்படிப்பட்ட துன்பமா இருக்கலாம். அது எதற்காக வருது? தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற சித்தத்தை நீங்க செய்து முடிக்காதபடிக்கு, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு அது உங்களுக்கு எதிர்த்து கொண்டு வருதான். ஆனா கர்த்தர் எப்படிப்பட்டவரா இருக்கா? நீங்க நீதிமானா இருக்கச்சே. நீதிமான் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம் பாவங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு இயேசுவின் ரத்தம் நம் பாவங்களை எல்லாம் கழுவி சுத்திகரித்து விசுவாசித்து அவரை சொந்த ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளுச்சு. நம்ம எல்லாரும் எப்படி நீதிமான்களாக மாற்றப்படுகிறது? எப்படி? விசுவாசத்தினால. ஆமீன். சோ நீதிமானுக்கு துன்பங்கள் அநேகம் வருமா? அப்போ எப்படி உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உபதிரவம் உண்டு, அநேகம் வரும். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இந்த துன்பம் அந்த துன்பம்னு இல்லை, எல்லா துன்பத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிப்பாராம். எப்ப நீங்க நீதிமானா இருக்கச்சே. சோ உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அந்த எதிர்ப்புகள் எல்லாம், அது எல்லா தடைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே விடுதலை ஆக்குவேன்னு சொல்றார். செய்ய வேண்டியதில்லை இல்லை, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். அவர் வார்த்தையின்படி நம்ம வாழச்சு, நீதிமானா நம்ம இருக்கச்சு, எல்லா துன்பத்திலிருந்து ஆண்டவர் நிச்சயமா உங்களை விடுதலையாக்குவார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளாக நீதிமான்களுக்கு ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக எத்தனையோ எதிர்ப்புகள் ஆண்டவரே, ரெசிஸ்டன்ஸ் இது எல்லாம் இருக்கு ராஜா. ஆனாலும் வர துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நீர் ஒவ்வொருத்தர் நீர் விடுதலை ஆக்குவதற்காக நன்றி தகப்பனே. கர்த்தர் தாமே எங்களை விடுதலை ஆக்குவதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, நீர் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவரை கட்டவிழ்த்து விடுவதற்காக நன்றி. ஒவ்வொருத்தரையும் நீர் விடுதலை ஆக்கி விட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.
ஆமீன். பயப்படாதீங்க. வேற என்ன வேணும்? நீதிமானா நீங்க இருக்கறச்சே எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் எல்லா துன்பத்திலேருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஆமீன். God bless you.